சிம்ம லக்ன அன்பர்களே, மாமனார் மாமியார் உறவு சார்ந்த விஷயத்துல போற இடத்துல மாமனாருடைய தொடர்பு சார்ந்த விஷயம் ஒரு பலவீனம். அப்படி இல்லாட்டினா கண்டிப்பா எதிரி, பகை பிரச்சனை, வம்பு வழக்கு, தொழில் சார்ந்த கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, பிறந்ததுல இருந்து கஷ்டத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன், அதாவது வாழ்க்கை பலன், உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணக்கூடிய பலனை தான் பார்க்க போறோம். அதாவது லக்ன பலன்பாங்க. நம்முடைய பிறந்த நேரத்தை வச்சு லக்னம் குறி, உங்க ஜாதகத்துல லான்னு குறிப்பாங்க பாத்தீங்களா? அதான் உங்களுடைய விதி, உங்களுடைய உயிர். அந்த பலனை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அதாவது ஒவ்வொரு இந்த 12 லக்னத்திலையும் அந்த லக்னாதிபதி 12 கட்டத்திலையும் இருந்தா என்னென்ன பலன், ஒவ்வொரு ராசிலையும் இருந்தா என்னென்ன பலன், அதாவது இந்த பாவக ரீதியாக இந்தந்த பாவத்துல இருந்தா என்ன மாதிரி பலனை கொடுப்பார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாவே பார்க்க போறோம். அதாவது இது ஒரு கிரகத்தை வச்சுதான் மையமா வச்சு லக்னாதிபதியை வச்சுதான் நான் சொல்றேன், அந்த சேர்க்கை கிரகம் கிடையாது, சரிங்களா? லக்னாதிபதி ஒவ்வொரு பாவத்துல நின்னா என்னென்ன ஒரு யோகத்தை கொடுப்பார், என்னென்ன பலவீனத்தை கொடுப்பார், நம்ம எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது அப்படிங்கிற பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இது வந்து ஒரு பொது பலன் தான், சரிங்களா? அதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. இந்த லக்ன பலன் ஆனா 100க்கு 100% உங்க வாழ்க்கையில மேட்சா வரும். அன்பார்ந்த சிம்ம லக்ன அன்பர்களே, பொதுவாக சிம்ம லக்னம் சிம்ம ராசியா இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த பலன் 100க்கு 100% உங்களுக்கு கரெக்டா வரும். இது எல்லாமே சிம்ம லக்ன பலன் தான். உங்களுடைய விதி, நீங்க பிறந்த நேரத்தை வச்சுதான் அந்த லக்ன பலன் எடுப்பாங்க. இது வந்து உங்க ஜாதகத்துல இது கரெக்டா பொருந்தி வரும். நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுடைய கேரக்டர், நீங்க எது சம்பந்தமா இருப்பீங்க, எந்த எந்த கிரகம் உங்களுக்கு உங்க லக்னாதிபதி எங்கே எங்க இருந்தா என்னென்ன பலன், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அதாவது லக்னாதிபதியானவர் எங்க எங்க நின்னா, அந்த 12 பாவத்துல எங்கே நின்னா எது மாதிரி விஷயத்துல நம்ம செயல்பாடு பண்ணணும், எதுல பண்ணக்கூடாது, இதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப பொதுவா சிம்ம லக்னங்கிறது காலபுருஷனுக்கு 5வது லக்னங்க. எதுலையுமே பாருங்க, ஒரு குடும்பத்தை எடுத்து எடுத்து நடத்தக்கூடிய குணம் சிம்ம லக்னத்துல பிறந்தா கண்டிப்பா இவங்கள்ட்ட இருக்கும். எதுலையுமே ஒரு தைரியமான குணம் சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. கேட்டு பாருங்க, சிம்ம லக்னத்தை பிறந்தா ஒரு தன்னம்பிக்கை, தன்மானத்தை விட மாட்டாங்க.
எல்லா விஷயத்திலையும் விடாம முயற்சி பண்ணுவாங்க. விடாம முயற்சி பண்ணி ஒரு வெற்றி அடையணுங்கிற சிந்தனை சிம்ம லக்னத்துல கண்டிப்பா இருக்கும். குழந்தைகள் மேல, குடும்பத்து மேல, ஒரு பொதுமக்களுடைய சேவையில ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த சிம்ம லக்னக்காரங்க தான். ஆனா யாருக்குமே தலை வணங்கி போக மாட்டாங்க. சிம்ம லக்னத்தோடைய குணமே அப்படிதான். நிறைய பேர் அரசாங்க தொடர்பு, குடும்பத்துல அரசாங்க வேலை பார்க்கறது, இல்ல ஒரு தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய நபர்கள் யார் சிம்ம லக்னம் பிறந்தா அவங்க குடும்பத்துல யாராச்சும் ஒரு பொறுப்புல இருப்பாங்க. தாத்தாவோ பாட்டியோ எடுத்து பாருங்க, கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய அமைப்புலாம் இருக்கும். எடுத்தா சிம்ம லக்னம் பிறந்தா அந்த அமைப்பு இருக்கும். ஏன்னா இவங்க ஒரு ஊர் தலைவரோ இல்ல ஊர் ஏதாச்சும் ஒரு விஷயத்துல ஒரு விசேஷமான ஆளா இருப்பாங்க. சிம்ம லக்னத்துல யார் பிறந்தாலும் எடுத்து பாருங்க, உங்களுடைய பேக்ரவுண்ட் எடுத்து பாருங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க ஆமா இப்படி இருந்துச்சு அப்படிம்பாங்க. இப்ப இந்த லக்னத்தை பத்தி தான் பேச போறோம். இந்த லக்னத்துல இருந்து சூரிய பகவான் ஒவ்வொரு பாவத்துல நின்னா என்னென்ன பலன், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப ஒண்ணும் இல்ல, லக்னத்திலேயே உங்களுக்கு சூரிய பகவான் இருக்காருன்னு வச்சுங்களேன், 100க்கு 100% லக்னத்துல சூரிய பகவான் இருந்துட்டால் இவங்களுடைய ஆயுள் கிரகம் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அர்த்தம். சூரிய பகவான் இங்க இருந்துட்டா தன்னம்பிக்கை, நேர் வழியில மட்டும்தான் அவர் போவாரு, பொய் சொல்ல மாட்டாரு, பிராடுதனம் பண்ண மாட்டாரு, நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க லக்னத்துல சூரியன் இருந்துட்டால் பாத்துக்குங்க, எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டார். எந்த காரியம் எடுத்தாலுமே அதை முடிக்காம வெளியில வர மாட்டார், எவனுக்கும் அடிபணிச்சு போக மாட்டார். இதான் அந்த சூரியன் பகவான் இருந்துட்டா. பெண்ணா இருந்தா ஆணுடைய தைரிய வெறியும் அதிகமா இருக்கும். அதுவும் மக நட்சத்திரத்துல இருந்த லக்னம் விழுந்துடக்கூடாது. மக நட்சத்திரத்துல விழுந்தா நிறைய ஒரு திறமை குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும், திறமசாலியா இருப்பாங்க. இதே பூரத்துல நட்சத்திரத்துல லக்னாதிபதி விழுந்துட்டாருன்னா ரொம்ப நாகரிகமா இருப்பாரு, இவர் குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம் இருக்கு. இதே உத்திர நட்சத்திரத்துல இருந்தா இவர் சொல்றதை நீங்க கேட்கணும். லக்னாதிபதியானவர், அதாவது சூரியன் இந்த மூன்று நட்சத்திரம் நின்றுட்டாருன்னா நான் சொன்ன மாதிரி பாருங்க, அப்படியே இருக்கும், இங்க மாறவே மாறாது. அப்ப அந்த குணத்தை கொண்டாந்து அதிகமா இருக்கும், யாருக்குமே அடிபணிச்சு போனோம். என்ன பெண்களுக்கு வந்து சிம்ம லக்னமா இருந்தா இங்க சூரியன் இருந்தா கொஞ்சம் திருமணத்துல ஒரு சில தடைகள் வரலாம். இவங்க அப்பாவோ இல்ல போகக்கூடிய இடத்துல மாமனார் மாமியார் உறவுல ஏதாச்சும் ஒரு தடை பிரச்சனை இங்க கண்டிப்பா இருக்கும். இல்ல திருமண வாழ்க்கை ஒரு மைனஸ் இருக்கும். என்னை பொறுத்தவரை யாரு சிம்ம லக்னமா இருந்து லக்னத்துல சூரியன் இருந்தால் எடுத்து பாருங்க, திருமண வாழ்க்கை, நண்பர்கள், இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி மாமனார் மாமியார் உறவு சார்ந்த விஷயத்துல போற இடத்துல மாமனாருடைய தொடர்பு சார்ந்த விஷயம் ஒரு பலவீனம். அப்படி இல்லாட்டினா இவருடைய தந்தைக்கு ஒரு சில பலவீனங்கள், இவங்க எல்லாமே குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய தகுதி இவங்களுக்கு வந்துடும். அதனால சொல்றேன். அப்ப அந்த அமைப்பை அமைச்சு கொடுத்துருவார். சிம்ம லக்னம் வந்து லக்னத்துல சூரியன் இருந்தால் அரசாங்க தொடர்பு கண்டிப்பா உண்டு. இதே லக்னாதிபதி இரண்டாம் பாவத்துல இருக்காருன்னா கண்டிப்பாக குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம், நல்ல ஒரு புத்திசாலியாக இருப்பாங்க. சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க லக்னாதிபதியானவர் இரண்டாம் பாவத்துல இருந்து, அதுவும் காலபுருஷங்க ஆறாவது வீடு வர்றதுனால எப்போதுமே வேலை வேலை உத்தியோகம், நல்ல ஒரு புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். அதிகமா செலவு பண்ண மாட்டாங்க.
என்ன பண்ண மாட்டாங்க, அதிகமா செலவு பண்ண மாட்டாங்க. நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் இவங்க அதிகமா இருக்கும். நல்ல ஒரு ஆக்டிவிட்டா சுறுசுறுப்பா இருப்பாங்க. இப்ப நீங்க சிம்ம லக்னமா இருக்கீங்க, உங்க லக்னாதிபதி சூரிய பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்தா நல்ல ஒரு ஆக்டிவிட்டா சுறுசுறுப்பா இருப்பாரு. ஒரு நகைச்சுவை உணர்வு இவர்கிட்ட அதிகமா இருக்கும். ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய குணம் கண்டிப்பா இருக்கும். சிம்ம லக்னாதிபதி சூரிய பகவான் வந்து அதாவது இதுல இருந்தா கன்னிராசி இருந்தா அப்ப புரட்டாசி மாசம் நீங்க பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? இதே சிம்ம லக்னமா இருந்து அதாவது மூணாம் இடத்துல, அதாவது மூன்றாம் பாவத்துல துளாராசில இருக்கிறார் இந்த சூரிய பகவான். அப்படி இருந்தா அங்க நீசமாவா இருப்பாருங்க. அங்க என்னவாரு, நீசமாவாரு. நிறைய பேருக்கு இந்த சூரிய நீசமானா நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைச்சிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க நீசமான எதுவும் கிடைக்காது. என்னை பொறுத்த சிம்ம லக்னத்துல சூரியன் போய் நீசமாறாருன்னா அரசாங்க வேலை கிடைக்கலாம். இவருக்கு சகோதர சகோதரரும் கொஞ்சம் இருக்கிறது கொஞ்சம் தாமதமா இருக்கலாம். என்னமாகலாம், தாமதமாகலாம், இங்க இருக்காது. இல்லைன்னா தலைவலி பிரச்சனை, இந்த மூக்கு சுவாச பிரச்சனை, தலைவலி பிரச்சனை, ஒரு மண்ட பார சார்ந்த விஷயங்கள், சுவாச பிரச்சனைகள், இது மாதிரி ஒரு சில பேருக்கு ஒரு தடையை கொடுக்கலாம். நிறைய பேருக்கு இந்த லக்னாதிபதியானவர் போய் சூரிய பகவான் வந்து துளாராசில இருக்கார், மூன்றாம் பாவத்துல இருக்காருன்னா இதுல எடுத்து பாருங்க, கண்டிப்பா இது மாதிரி இருக்கும். ஒரு எப்போதுமே நம்ம படிக்கணும், ஒரு ஆக்டிவிட்டா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நிறைய பேர் இரும்பு சார்ந்த துறைகள் இது மாதிரி பயணிக்கக்கூடிய நிறைய பேருக்கு அரசாங்க வேலை ஒரு சில பேர் கிடைச்சிடலாம். ஒருவேளை குரு பகவான் வந்து லக்னத்தை பார்த்துட்டாரு, சிம்ம லக்னத்தை பார்த்துட்டா கண்டிப்பா நிறைய அரசாங்க தொடர்பு அரசு மூலம் கண்டிப்பா வரக்கூடிய அமைப்புலாம் வந்துடலாம். அதே மாதிரி லக்னாதிபதி நாலாம் இடத்துல போயிட்டு விருச்சக ராசியில இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், எப்போதுமே இவருடைய முடிவு திடீர் திடீர்னு இருக்கும். கொஞ்சம் கோபங்கள் அதிகமா வரும். நிறைய விஷயத்த டக்குன்னு ஒரு விஷயத்த ஷேர் பண்ண மாட்டார். யாருக்கு லக்கணம் சிம்ம லக்கணமா இருந்து நாலாம் இடத்துல விருச்சக ராசியில இருந்த சூரியன் போய் இருக்காருன்னு வச்சுங்களேன், டக்குன்னு ஒரு விஷயத்த ஷேர் பண்ண மாட்டார். ரகசியத்தை காக்கக்கூடிய குணம் இவர்கிட்ட அதிகமா இருக்கும். இந்த குணத்தை அதிகமா கொடுத்துரும். அதாவது சிம்ம லக்கணத்தை பிறந்தவங்க இந்த சூரிய பகவான் போய் நாலாம் பாவத்துல இருந்தா அந்த குணம் அதிகமா இருக்கும். இதுலயுமே குடும்ப இவங்களுக்கு பாருங்க, அம்மா அப்பா, அதாவது அம்மா வந்து அப்பா மாதிரி இருப்பாங்க. ஒரு தைரியமான குணமா இருப்பாங்க, நேர்மையான குணம் இருப்பாங்க. உங்க அம்மா வந்து நேர்மையான குணத்துல உள்ள ஒரு நபரா இருப்பாங்க. இல்லைன்னா அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்புல உங்க அம்மா அப்பா இருக்கலாம், யாராச்சும் ஒருத்தர். அதாவது உங்க லக்னாதிபதியாவது சூரியன் போய் நாலாம் இடத்துல இருந்தா, விருச்சக ராசி இருந்தா கண்டிப்பா இந்த மாதிரி அமைப்புனா கண்டிப்பா உண்டு. குடும்பத்தை மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. வீடு, வண்டி, வாகனம், ரியல் எஸ்டேட் பிசினஸ், மருத்துவ ஃபீல்டு, இது மாதிரி நிறைய பேர் பார்ப்பாங்க. வண்டி, வாகனம் பிசினஸ் எல்லாமே பண்ணக்கூடிய அமைப்பு கண்டிப்பா நிறைய பேருக்கு வரலாம். சிம்ம லக்கணமா இருந்து நாலாம் இடத்துல போயிட்டு இந்த சூரியன் இருந்தா அந்த அமைப்பு உண்டு. இதே சிம்ம லக்கணத்துக்கு ஐந்தாம் பாவத்துல போயிட்டு சூரிய பகவான் இருக்காருன்னு வச்சுக்கலேன். பொதுவா பாருங்க, ஐந்தாம் பாவத்துல சூரிய பகவான் இருக்கும் பொழுது என்னை பொறுத்தவரையும் பாருங்க, இவங்க தான் குடும்பத்தை எடுத்து ஃபேமிலி எடுத்து ரொம்ப பார்ப்பாங்க. சிம்ம லக்கணமா இருந்து லக்னாதிபதியானவர் போயிட்டு சூரிய பகவான் போயிட்டு அங்க இருக்காருன்னா குடும்பத்து மேல நிறைய இருக்கும். நிறைய ஒரு பொறுமையான குணம் இவங்கள்ட்ட பார்க்கலாம்.
ஆனா ஒரு காரியத்தை நினைச்சு இறங்கிட்டோம்னா அந்த காரியத்தை முடிக்காம வெளியே வர மாட்டாங்க. எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. சிம்ம லக்னமா இருந்து லக்னாதிபதியானவர் போய் அங்கே அஞ்சாம் பாவத்துல இருந்தாருன்னா நிறைய ஒரு அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு விட்டு கொடுத்து போற குணம், எல்லாமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், நிறைய ஆசைகள் நிறைய இருக்கிறது, நிறைய ஒரு எண்ணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். கலையில சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர், ஆசிரியர் வேலை நிறைய பேர் பாருங்க, பேங்க்ல வேலை, இது மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. மருத்துவர்கள், இது மாதிரி நிறைய பேர் இந்த சிம்ம லக்கணமா வந்து லக்னாதிபதியானவர் போய் தனுசு ராசியில இருந்துட்டாருன்னா இந்த எண்ணத்தை கொடுப்பார். வேலை ஒரு இடத்துல நிரந்தரமா கிடைக்காது, அலைஞ்சுக்கிட்டே இருப்பார். இதுதான் இங்க பிரச்சனை. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இந்த பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் எல்லாமே கிடைக்கும். சிம்ம லக்னத்துக்கு அங்கே போய் இருக்கிறதுனால இவர் குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய தகுதி இவருக்கு உண்டு. அதே மாதிரி பாருங்க, சிம்ம லக்னத்துக்கு போய் ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடாது. நல்லா பாருங்க, மகர ராசியில யாருக்கெல்லாம் சூரிய பகவான் இருக்கிறாரோ சிம்ம லக்னமா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எதிரி, பகை பிரச்சனை, வம்பு வழக்கு, தொழில் சார்ந்த கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, பிறந்ததுல இருந்து கஷ்டத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். கேட்டா சொல்லுவாங்க, நான் சிம்ம லக்னம், என்னுடைய லக்னாதிபதியானவர் அங்கே இருக்கிறார், சனி பகவான் வீட்டுல உட்காந்துருக்கார், நான் தை மாசம் பிறந்தேன், அப்ப அங்கே பிரச்சனை இருக்கு, வம்பு வழக்கு, திருமண பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகளை சந்திக்கிற ஒரு அமைப்பை கொடுத்துருவார் சிம்ம லக்னத்துக்கு. அதாவது இந்த சனி பகவான் வீட்டுல போயிட்டு இந்த சூரிய பகவான் இருந்தால் இந்த மாதிரி அமைப்பு பாரு, கொஞ்சம் உணர்ச்சி வசம் எல்லாத்துலயும் படுவார், கொஞ்சம் கோபங்கள் அதிகமா இருக்கும் அங்க போய் இந்த சனி பகவான் வீட்டுல இருக்காங்க. ஏன்னா இங்க பகை கிரகம்ல எந்த காரியம் எடுத்தாலும் ஒரு பகை, ஒரு பிரச்சனை மாதிரி பாக்குறாப்புல வந்துடும். இதே சிம்ம லக்னத்துக்கு பாருங்க, ஏழாம் இடத்துல போயிட்டு இந்த சூரிய பகவான் இருக்காருன்னா, கும்பத்துல போய் சூரிய பகவான் இருக்காருன்னா கண்டிப்பாக வரக்கூடிய மனைவி நல்லா உயர்ந்த இடத்துல ஒரு லாபகரமான ஒரு அமைப்பை வரலாம். சிம்ம லக்னத்துல பிறந்து சூரியன் அங்கே இருக்காருன்னா வரக்கூடிய மனைவி ஒரு ஒரு அமைப்பான ஒரு மனைவியாக, வரக்கூடிய கணவர் வந்து ஒரு நல்ல ஒரு படிச்ச கணவராலோ, நல்ல ஒரு புத்திசாலி கணவரோ, நல்ல ஒரு டேலண்டான ஒரு கணவரோ கண்டிப்பா வரணும். என்னை பொறுத்தவரை ஏழாம் இடத்துல அங்கே இருந்தால், சூரிய பகவான் இருந்தால், இது என்ன கொஞ்சம் பெண்களுக்கு கொஞ்சம் பாதிக்கும். யாருக்கு? பெண்களுக்கு மட்டும் ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தால் கொஞ்சம் பாதிக்கும். அதாவது திருமண விஷயத்துல கொஞ்சம் ஒரு பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா சிம்ம லக்னத்துல பிறந்தா ஒரு தடைகள் இருக்கலாம். நான் சொல்றது பெண்களுக்கு மட்டும்தான், மற்றவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. இதே சிம்ம லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல போயிட்டு இந்த சூரிய பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், எட்டாம் இடத்துல போய் சூரிய பகவான் இருக்காருன்னா கண்டிப்பாக, அதாவது மீன ராசியில போய் சூரிய பகவான் இருக்காருன்னா அங்கே ஒரு தடைகள் இருக்கலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த சிம்ம லக்னத்துக்கு குருவுடைய வீட்டுல போயிட்டு எட்டாம் இடத்துல இருந்தா நிறைய பேருக்கு ஒரு மருத்துவ செலவுகள், இந்த கட்டி கொப்பளம், உடம்பு சார்ந்த பிரச்சனைகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், தடை தாமதம், பூர்வீகத்தை விட்டு வெளியில இருக்குது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, எடுத்து பாருங்க. சிம்ம லக்னத்தை பிறந்திருப்பாங்க, லக்னாதிபதி அவர் அங்கே இங்கே இருப்பாரு. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் ஒரு தடைகள் தாமதம், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாங்க சிம்ம லக்னக்காரங்க. ஏன்னா லக்னாதிபதி போய் எட்டாம் இடத்துல போய் இருக்கக்கூடாது. அங்கே தகப்பனுடைய தொடர்பு, இல்ல தகப்பன் சார்ந்த விஷயத்துல விரைய செலவு, மருத்துவ செலவு, இல்ல வெளிநாடு வெளியூர்ல போய் சம்பாதிக்கிறது, பிறந்ததுல நான் வெளிநாட்டுல தான் இருக்கேன், வெளியூர்ல இருக்காங்க சொல்றது, இது எல்லாமே பாருங்க இந்த லக்னாதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால. அதாவது நான் சொல்றது மீன ராசியில இருந்தால். இதே சிம்ம லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல போய் செவ்வாய் பகவான் இருக்காரு. அதாவது செவ்வாயோடைய மேச ராசியில போயிட்டு இந்த சூரிய பகவான் இருக்காருன்னா இங்க உச்சமாவார் சூரிய பகவான், நல்லா பாத்துக்கணும்.
சிம்ம லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல மேச ராசியில சூரியன் பகவான் இருந்தால் இங்க உச்சமா இருப்பார். இவர் மதிக்கிறாப்புல கண்டிப்பா இருப்பார். இவர் அப்பாவுடைய வேலையை இவர் எடுத்து பார்ப்பார். இவர் அப்பா ஸ்தானத்துக்கு இவர் போயிருவார். குடும்பத்தோட பொறுப்பு இவருக்கு வந்துடும். ஒரு தலைமை பொறுப்புல இருப்பார், அரசாங்கத்தோட இருப்பார், அரசு மூலம் அலுவலகத்தில் இருப்பார். நிறைய பேர் பாருங்க, இந்த லக்னாதிபதி 9ஆம் இடத்துல இருந்தா ஒரு தைரியமான குணம், ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவர் எல்லாத்தையுமே ஜெயிச்சிருவார். எல்லாமே அடிதடியா இருக்கட்டும், நிறைய பிரச்சனை எல்லாத்தையும் பேஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த மேச ராசியில சூரிய பகவான் இருந்தால் கண்டிப்பாக இருக்கும். இந்த அமைப்பு கண்டிப்பாக உண்டு. இதே சிம்ம லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல போயிட்டு, அதாவது இந்த ரிஷப ராசியில போய் இந்த சூரிய பகவான் இருக்காருன்னா ரொம்ப சாஃப்டான கேரக்டர் இருப்பார். இவர் எப்படி இருப்பாரு? சாஃப்டான கேரக்டர் இருப்பார். எப்போதுமே நம்ம தொழில் பண்ணணும், நம்ம ஒரு வருமானம் திட்டணும், நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவர்கிட்ட அதிகமா இருக்கும். சிம்ம லக்னத்துல பிறந்தா இந்த 2வது 10ஆம் பாவத்துல போயிட்டு இந்த சுக்கிர பகவான் இருக்கும், அந்த சூரிய பகவான் இருக்கும்போது ரொம்ப நாகரிகமான குணம், நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம், அதிகமா செலவு பண்ண மாட்டார், சேமிப்பு ரொம்ப பண்ணக்கூடிய அமைப்பு, கொஞ்சம் கஞ்சத்தனம் சொல்லுவாங்கல்ல அந்த அமைப்பு இருக்கும். ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. நிறைய பேர் பாருங்க, பணம் புழங்குற இடத்துல வேலை பார்ப்பாங்க, பேங்க்ல வேலை பார்ப்பாங்க, கமிஷன் ஏஜென்சி பண்ணுவாங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணுவாங்க. இது மாதிரி அமைப்புலாம் நிறைய பேருக்கு வரக்கூடிய அமைப்பு உண்டு. இதே சிம்ம லக்னத்துக்கு போய் பாருங்க, 11ஆம் இடத்துல போய் புதன் வீட்டுல இருக்காருன்னா இவர் என்ன நினைக்கிறாரோ எல்லா படிப்பையும் படிச்சு முடிப்பாருங்க. இவர் படிச்சு முடிப்பார். லாபம் வருமானம் ஏதோ ஒரு வகையில இவருக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். யார் சிம்ம லக்னமா இருந்து லக்னாதிபதி புதன் வீட்டுல இருந்தால் அறிவால் சம்பாதிப்பார். அறிவு மூலமா வருமானம் வரலாம், பேச்சால வருமானம் வரலாம், கமிஷன் ஏஜென்சி பண்ணலாம், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணலாம். இது மாதிரி நிறைய அமைப்புகள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா அந்த அமைப்பு உண்டு. 11ஆம் இடத்துல இந்த சூரிய பகவான் இருந்தாருன்னா எல்லாமே பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கூட கண்டிப்பா இருக்கும். இதே சிம்ம லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா 12ஆம் பாவத்துல, அதாவது 12ஆம் பாவத்துல கடகராசியில போயிட்டு இந்த சூரிய பகவான் இருக்காருன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு தலைவலி பிரச்சனைகள் இருக்கலாம். என்ன பண்ணலாம்? தலைவலி பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இந்த முடி கொட்டுறது, அந்த வழுக்க விழுவுறது, இது மாதிரி பிரச்சனைகள் நிறைய. எது எடுத்தாலும் ஒரு தடை தாமதங்கள், திருமணத்துல ஒரு தடைகள், நண்பர்கள் பழக்க வழக்கத்துல ஒரு பிரச்சனைகள், ஒரு ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, இது மாதிரி நிறைய தடைகள், குடும்பத்தை விட்டு விலகி இருக்கிறது, ஆரம்பத்துல இருந்து மருத்துவ செலவு பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்புகள், இது மாதிரினா ஒரு சில பேர் கண்டிப்பா வரும். யாருக்குன்னா சிம்ம லக்னத்தை பிறந்தவங்க. இதுல என்னன்னா குரு மட்டும் லக்னத்தை பார்த்தா இங்க விதி விலக்கு. இவங்களுக்கு ஆயுள் கிரகம் நல்லா இருக்கும். ஏதோ ஒரு நல்ல ஒரு சுபகிரகம் பார்த்துருச்சுன்னா இந்த பாதிப்புனா இருக்காது. அதனால நான் சொல்றேன். சில பேர் பாருங்க, வெளிநாடு வெளியூர்ல போய் பிசினஸ் பண்ணுவாங்க. நிறைய பேர் குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம், நல்லா சாஃப்டான கேரக்டர், ஒரு அமைதியான குணம் இவங்கள்ட்ட கண்டிப்பா இருக்கும். இதான் சிம்ம ராசி, சிம்ம லக்னத்துடைய பொதுவான பலன். இது சூரிய பகவான் நின்னதை வச்சு மையமா வச்சுதான் அந்த பலன் சொல்றோம். இன்னும் கிரக சேர்க்கையை வச்சு கரெக்டா சொன்னா இன்னும் ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம்.